சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித். ப. ரஞ்சித் டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் திருவள்ளூர் மாவட்டம் கரலப்பாக்கம் பகுதியில் பிறந்தவர். தமிழ் திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தர் என அறியப்பட்டவர். இயக்குனர் வெங்கட் பிரபுவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அட்டகத்தி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். மெட்ராஸ், கபாலி, காலா, சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது, வேட்டுவம் என பல படங்களை இயக்கியுள்ளார். பரியேறும் பெருமாள், இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, ரைட்டர், சேத்து மான், ஜே பேபி போன்ற படங்களை தயாரித்தும் உள்ளார். மேலும் குதிரைவால் திரைப்படத்தின் விநியோகஸ்தரும் ஆவார். இவர் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்களின் வாழ்வியலை மையமாக கொண்டு தன் திரைப்படங்களில் பதிவிட்டு வருகிறார். தனது திரைப்படங்களில் சமூக மற்றும் வரலாற்று பிரச்சினைகளை பற்றி பிரதிபலிப்பதில் கவனம் செலுத்துகிறார். அரசியல் குறித்து படங்கள் மூலமாகவும் அவரது நேர்காணல்கள் மூலமாகவும் பல கேள்விகளை முன்வைக்கிறார். இதனால் பல விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். இவருக்கு பிரியா என்ற மனைவியும் மகிழினி, மிலிரன் என்ற குழந்தைகளும் உள்ளார்கள்.